ஒரு ஆலமரத்தின் விழுதுகளைப் போல் பிணைந்த மனித உறவுகளை பற்றிய உண்மை கதை இது. எந்த ஒரு தனிநபரின் மனதையும் உணர்வுகளையும் புண்படுத்தும் நோக்கம் இந்த கதைக்கு இல்லை. நான் கார்த்திக். இன்று காலையில் என் முதலாளி ஐயாவின் முன் கை கட்டி நின்றிருந்தேன். அவரிடம் ஒரு வார விடுப்புக்காக விண்ணப்பித்துக் கொண்டிருந்தேன். ஐயா, ஒரே ஒரு வாரம்தான். என் மனைவிக்கு இந்த கிழமையில்தான் பிரசவம். இந்த முக்கியமான சமயத்தில் நான் அவளுடன் இருக்க விரும்புகிறேன். தயவு செய்து கிராமத்துக்கு போக அனுமதி கொடுங்கள் என்று பணிவுடன் கேட்டேன். ஐயா ஒரு ஆழ்ந்த யோசனையில் மூழ்கியிருந்தார். அவர் முகத்தில் ஒருவித தயக்கம் தெரிந்தது. நீ போனால் எனக்கு நிறைய இழப்பு ஏற்படுமே கார்த்திக், நான் உன்னை எப்படி அனுப்புவது என்று கேட்டார். எனக்கு பெரும் குழப்பம் உண்டானது. ஐயா, நான் ஒரு சாதாரண ஓட்டுநர் தானே, என் மூலம் உங்களுக்கு அப்படி என்ன இழப்பு வர முடியும் என்று கேட்டேன். ஐயா என் பக்கவாட்டில் ஒரு பார்வை வீசினார். பிறகு கண்ணை பார்த்து, என்னிடத்தில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. அது உனக்கு தெரிந்தால் நீ எவ்வளவு முக்கியமானவன் என்று உனக்கே புரியும் என்றார். ஐயா, என்ன விஷயம் என்று எனக்கும் சொல்லுங்கள் என்று ஆர்வம் பொங்க கேட்டேன். ஐயா புன்னகைத்தார். முதலில் நீ உன் மனைவியின் பிரசவ கடமைகளை முடித்துக்கொள். நீ திரும்பி வந்த பிறகு உன்னிடம் மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பேச வேண்டும். இதைவிட முன்னர் நான் உன்னிடம் இப்படி பேசியதே இல்லை என்றார். அவரது இந்த வார்த்தைகள் என் மனதில் மிக பெரிய ஆர்வத்தை தூண்டின. ஐயா என்னிடம் என்ன பேசப் போகிறார் என்பதை அறியும் ஆவல் துடித்தது. ஐயா, நீங்கள் இப்படி சொன்னால் எனக்கு சும்மா இருக்க முடியாது. நான் கிராமத்திற்கு போனாலும் உங்கள் வார்த்தைகளையே நினைத்து குழப்பத்தில் இருப்பேன். நீங்கள் கிளம்புவதற்கு முன் எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லிவிடலாமே என்று கெஞ்சினேன். ஐயா சற்று அமைதியானார். கார்த்திக், நானே சில விஷயங்களை பற்றி தீவிரமாக ஆராய வேண்டியிருக்கிறது. பிறகு அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வருவேன். நீ என்னிடம் ஒரு வாக்குறுதி கொடு. நீ மிக விரைவாக திரும்பி வந்து விடுவாய் என்று என்று கேட்டார். நான் ஐயாவுக்கு உறுதியளித்தேன். என் அறைக்கு வந்து பயண பொருட்களை பொதித்து கொண்டிருந்தேன். என் மனம் முழுக்க ஐயாவின் வார்த்தைகள். அவர் என்ன சொல்ல நினைத்தார்? என் சிந்தனைக்காரை நான் எவ்வளவோ ஓட்டினேன். கடைசியில் நான் ஒரு சாதாரண ஓட்டுநர் என்பதையும் அதை தாண்டி ஐயாவின் வாழ்க்கையில் எனக்கு எந்த பங்கும் இல்லை என்பதையும் தவிர வேறு எந்த முடிவிற்கும் வர விரும்பவில்லை. பெரிய மனிதர்களின் பேச்சை பற்றி நாம் ஏன் யோசிக்க வேண்டும்? இப்போது நம் கனவெல்லாம் மனைவி மீதும் வரப்போகும் குழந்தை மீதும் இருக்க வேண்டும் என்று என் தலையை உதறிக்கொண்டேன். ஐயா என் கையில் ஒரு மாத சம்பளத்தை முன்கூட்டியே வைத்தார். எனக்கு பெண் குழந்தைதான் பிறக்கப் போகிறது என்பது முன்னரே தெரிந்திருந்ததால் கடைக்கு சென்று இளஞ்சிவப்பு நிறத்தில் சில புதிய ஆடைகளையும் வாங்கியிருந்தேன். இப்போது என் எண்ணமெல்லாம் சீக்கிரம் கிராமத்தை அடைவதுதான். மாலை பேருந்தில் ஏறி மறுநாள் காலையில் கிராமத்தை அடைந்தேன். என் மனைவி என்னை பார்த்ததும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனாள். இந்த நாட்கள் எனக்கு மிக கடினமாக இருந்தன.
உங்களுக்காக ஆவலுடன் காத்திருந்தேன் என்றாள். நான் புன்னகைத்து, நான் வந்துவிட்டேன் அல்லவா, எல்லாம் சரியாகிவிடும் என்றேன். என் பெற்றோரும் குழந்தை வரப்போகும் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தனர். நான் வாங்கிச் சென்ற குழந்தை பொருட்களை என் மனைவியிடம் காட்டினேன். அவள் கண்களில் கண்ணீர் திரண்டது. கார்த்திக், நம் மகள் மிகவும் கொடுத்து வைத்தவள். உங்களைப் போல் ஒரு தந்தையை பெறப்போகிறாள் என்று நெகிழ்ந்தாள். நான் என் மகளுக்கு பெயரும் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தேன். நிலா. பெயரும் அழகாக இருந்தது. என் விடுமுறையின் மூன்றாம் நாள் அது. என் மனைவிக்கு நிலைமை மோசமானது. உடனடியாக அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றோம். அங்கு எனக்கு பெண் குழந்தை பிறந்தது. என் வாழ்க்கையில் மிக அழகான நாள் அது. நான் ஆனந்தத்தில் திக்குமுக்காடி போனேன். அனைவரும் சந்தோஷத்தில் இருந்தனர். இரண்டு நாட்கள் என் மகளின் அழகில் மூழ்கி சுற்றி என்ன நடக்கிறது என்ற பிரஞ்சையே இல்லாமல் இருந்தேன். பிறகுதான் என் மனதில் மீண்டும் ஐயாவின் வார்த்தைகள் வந்து வந்து போயின. நான் வந்த காரியம் முடிந்துவிட்டது. ஏன் நாம் மீண்டும் வேலைக்கு போகக்கூடாது? ஒருவேளை ஐயா என்னிடம் மிக அவசரமாக பேச நினைத்திருக்கலாம் என்று யோசித்தேன். உடனே நான் திரும்பச் செல்லும் முடிவை எடுத்தேன். நான் இவ்வளவு சீக்கிரம் திரும்புவதைக் கண்டு என் மனைவிக்கு கோபம் வந்தது.
ஆனால் நான் அவளை சமாதானப்படுத்தினேன். வருத்தப்படாதே, நான் ஒரு முக்கியமான வேலைக்காக போகிறேன், மிக விரைவில் திரும்பி வந்து விடுவேன் என்று சொன்னேன். அவள் மனம் கலங்கியது. ஆனால் எனக்கும் வேறு வழி இல்லை. நான் திரும்ப போய்த்தான் ஆக வேண்டும். நான் ஐயாவின் வீட்டை அடைந்தபோது அங்கே ஒருவித விசித்திரமான சோகமான சூழ்நிலை நிலவியது. என் மனம் பதறியது. ஒருவேளை மகளை விட்டு வந்ததால் என் மனம் கலங்குகிறதோ என்று நினைத்து கொண்டேன்.
வீட்டிற்குள் நுழையும் போது காவலாளி மணியன் என் அருகில் வந்தார். கார்த்திக், நீ நல்ல பையன். இந்த வீட்டு அதிபர் ஐயா காலமாகிவிட்டார். நீ இன்னும் திரும்பவே இல்லை. எங்கே தொலைந்து போயிருந்தாய் என்று கேட்டார். இந்த செய்தியை என்னால் நம்பவே முடியவில்லை. என்ன சொல்கிறார் என்ற அதிர்ச்சியில் மணியனை பார்த்தேன். மணியன், நீ என்ன பேசுகிறாய்? சுயநினைவோடுதான் இருக்கிறாயா என்று கேட்டேன். உடனே மணியன், உனக்கு தெரியாது என்று சொல்லாதே. ஐயா காலமான போது எங்கள் கண்கள் கண்ணீரால் நனைந்திருந்தன. அவர் எத்தகைய நல்ல மனிதர். தன் வேலைக்காரர்களிடம் எவ்வளவு அன்பாக இருந்தார். அவருடைய முகம் என் கண் முன்னே நீங்கவே இல்லை என்றார். எப்போது காலமானார் என்று கேட்டேன். நீ போன இரண்டு நாட்களுக்கு பிறகு என்றார் மணியன். அவர் இறந்த தினத்தன்று அவர் மிகவும் குழப்பத்துடன் காணப்பட்டாராம். பகல் முழுவதும் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருந்திருக்கிறார். பிறகு என்னிடம் வந்து கார்த்திக்கிடமிருந்து ஏதாவது தகவல் வந்ததா என்று கேட்டாராம். நான் இல்லை என்றதும், சரி, நானே அவனுக்கு போன் செய்து கேட்கிறேன், ஏன் அவன் இன்னும் திரும்பி வரவில்லை என்றாராம். நான் ஐயாவிடம், அவர் போய் வெறும் இரண்டு நாட்கள் தானே ஆகிறது என்று சொன்னேன். ஐயா தன் சட்டை பையிலிருந்து கைபேசியை எடுத்து எனக்கு அழைத்தாராம். ஆனால் நான் போன் எடுக்காததால் மிகவும் கவலையடைந்தது போல் காணப்பட்டாராம். மணியன் சொன்னதை கேட்டு நான் திகைத்து போனேன். திடீரென என் வாழ்க்கையில் ஐயாவுக்கு அப்படி என்ன அவசரம் வந்தது? ஏன் அவர் நான் திரும்புவதற்காக அப்படி துடித்தார்? நான் என் மூளையை கசக்கினேன். அப்போதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஆம், என் கைபேசியில் இரண்டு முறை ஐயாவின் அழைப்பு வந்திருந்தது உண்மைதான். ஏதோ பழைய அழைப்புக்காக இருக்கும் என்று நினைத்து நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் மணியனிடம் கேட்டேன், மணியன், ஐயா என்னிடம் என்ன சொல்ல நினைத்தார் என்று உனக்கு தெரியுமா? மணியன் சிரித்தார். உனக்கு தெரியும் அல்லவா கார்த்திக், நாம் வேலைக்காரர்கள், பெரியவர்களின் விஷயங்களில் தலையிட மாட்டோமே. ஐயா இறந்த பிறகுதான் எனக்கும் தோன்றியது, அன்று ஏன் நான் ஐயாவிடம் கேட்கவில்லை என்று. நாங்கள் இருவரும் வாசலில் நின்று பேசிக் கொண்டிருந்த போது ஒரு பணிப்பெண் அங்கே வந்தாள். கார்த்திக், அம்மா உன்னை கூப்பிடுகிறார் என்றாள். நான் தலையசைத்து அவள் பின்னால் சென்றேன். முதலாளி அம்மா கவலையுடன் மறைவாக அமர்ந்திருந்தார். என்னை பார்த்ததும், கார்த்திக், உன் அதிபரின் இறுதி சடங்கிற்கு கூட நீ வரவில்லையே என்று கேட்டார். அம்மா, எனக்கு அவரது மரணம் பற்றி தெரியவே தெரியாது. இப்பத்தான் காவலாளி மணியன் வந்து சொன்னார் என்று பதில் சொன்னேன். ஐயா காலமாகிவிட்டார் என்ற செய்தி என் இதயத்தை உடைத்தது. நான் மிகுந்த மன வருத்தத்தில் ஆழ்ந்தேன். அம்மா, நான் இங்கு இல்லை, ஊரில் இருந்தேன் என்று வருத்தத்துடன் சொன்னேன். முதலாளி அம்மா பரிவோடு என் முகத்தை பார்த்தார். உனக்கு அங்கே குழந்தை பிறந்து விட்டதல்லவா? ஆமாம் அம்மா, இறைவன் அருளால் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்றேன். ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் கார்த்திக். உனக்கு இன்னும் ஒரு வார விடுப்பு தேவை என்றால் அதை கொடுக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் என்றார். முதலாளி அம்மா சொன்னதை கேட்டு நான் திகைத்தேன். இந்த பெரிய வீட்டில் ஐயாவை அழைத்துச் செல்வதும் திரும்ப கொண்டு வந்து விடுவதும் தான் என் வேலை. ஐயா இல்லாத போது எனக்கு இங்கே என்ன வேலை இருக்க போகிறது? என் வேலையும் முடிந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். நான் தயங்கினேன். அம்மா, எனக்கு இங்கு இனிமேல் வேலை எதுவும் இல்லை என்று நினைக்கிறேன். நான் என் கிராமத்துக்கே திரும்பிச் சென்று அங்கே ஏதாவது வேலை தேடிக் கொள்கிறேன் என்றேன். உடனே முதலாளியம்மா பதறினார். என்ன சொல்கிறாய் கார்த்திக்? நீயும் ஐயாவின் மறைவுக்கு பிறகு இந்த வீட்டை விட்டு போக போகிறாயா? உன் வேலை ஐயாவுடன் மட்டும்தானா முடிந்தது? மற்ற வேலைக்காரர்கள் கூட யாரும் வேலையை விடுவது பற்றி பேசவில்லை. நீ மட்டும் ஏன் இப்படி சொல்கிறாய்? அம்மா, என் வேலை முழுக்க ஐயாவுக்கானது. அவர் இல்லாத போது நான் இங்கு இருந்து என்ன செய்ய போகிறேன் என்றேன். இல்லை கார்த்திக், இப்போது எனக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. நீ வேலையை விட்டு போகக்கூடாது என்றார் அவர். முதலாளியம்மா என் மீது காட்டிய பரிவு எனக்கு இரக்கத்தை உண்டாக்கியது.
சரி, அம்மாவுக்கு தேவைப்படும் வரை இங்கேயே இருப்போம் என்று முடிவு செய்தேன். நான் சம்மதமாக தலையசைத்துவிட்டு அறையை நோக்கி சென்றேன். வேலைக்காரர்கள் அனைவருக்கும் தங்குவதற்கு வீட்டின் அருகே அறைகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. என் அறைக்கு வந்து உட்கார்ந்தேன். என் மனம் எதிலும் லயிக்காமல் வெறுமையுடன் இருந்தது. மரணம் என்பது மிக கொடூரமான விஷயம். கண் முன் நடமாடிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதன் அடுத்த கணத்தில் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. பிறகு அவருடைய நினைவுகள் மட்டும் மிஞ்சி நிற்கும். ஐயாவின் மறைவு எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அவர் மிகவும் நல்ல மனிதர். கடந்த ஏழு வருடங்களாக நான் அவரிடம் வேலை செய்கிறேன். சம்பளம் கொடுப்பதில் அவர் ஒருபோதும் சிக்கனம் காட்டியதில்லை. வேலையாட்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டார். ஒருபோதும் கோபத்தில் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. நான் ஐயாவுடன் மிகச் சிறப்பாக பேசிக் கொண்டதில்லை என்றே சொல்லலாம். கார்த்திக், வண்டியை எடு. கார்த்திக், எனக்காக காத்திரு. கார்த்திக், வண்டியை நிறுத்து. கார்த்திக், வண்டியை ஸ்டார்ட் செய். இவ்வளவுதான் எங்கள் உறவு. இப்போதுதான் என் மனதுக்குள் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன் ஐயா சொன்ன வார்த்தைகள் திரும்ப திரும்ப ஓடின. அவர் எந்த ரகசியத்தை பற்றி பேசினார்? என்னிடம் என்ன முக்கியமான விஷயத்தை சொல்ல துடித்து கொண்டிருந்தார்? அந்த வார்த்தைகள் என்னை சங்கிலியிட்டு பிணைத்தன. யாரை கேட்டாலும் பதில் கிடைக்காது. எனக்குத்தான் எந்த விடையும் தெரியவில்லை. இரவு நேரம் வந்தது. பணிப்பெண் என் அறைக்கு உணவை கொண்டு வந்தாள். என்னை பார்த்ததும், கார்த்திக், ஐயா உன்னை ரொம்பவும் நினைத்து கொண்டிருந்தார் என்றாள். நான் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தேன். உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டேன். அவர் இறப்பதற்கு முதல் நாள் என்னிடம் கார்த்திக் எப்போது திரும்புவான் என்று கேட்டார். எனக்கு தெரியாது என்றேன். பிறகு, உன் பார்வையில் கார்த்திக் எப்படிப்பட்டவன் என்று கேட்டார். நான், அவர் நல்லவர். இதுவரை எந்த தவறும் நான் கண்டதில்லை. வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துவார். யாரிடமும் தவறாக பேச மாட்டார் என்று சொன்னேன். அதை கேட்டதும் ஐயாவின் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது என்று சொல்லிவிட்டு அவள் வெளியே செல்ல தயாரானாள். வேறு ஏதாவது தெரியுமா? ஏன் அவர் என்னை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தார் என்று கேட்டேன். அவள் தலையசைத்துவிட்டு சாப்பாட்டை வைத்துவிட்டு சென்று விட்டாள். நான் சாப்பிட்டு விட்டு படுக்கையில் படுத்தேன். சீக்கிரமே ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டேன். இரவு எந்த பொழுதோ தெரியவில்லை. ஐயா என் கனவில் வந்தார். கார்த்திக், சீக்கிரம் எழு, என் அறைக்குள்ளே போ, உனக்காக அங்கே ஒன்று காத்திருக்கிறது என்று அவர் சொல்வது போல் இருந்தது. படபடப்புடன் நான் எழுந்து உட்கார்ந்தேன். என் உடல் வியர்ந்து போயிருந்தன. என் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தேன். ஐயா கனவில் வந்து சொன்னது என்னை வியப்படைய செய்தது.
உடனே இரண்டு கிளாஸ் தண்ணீர் குடித்துவிட்டு என் அறையில் நடக்க தொடங்கினேன். ஏன் ஐயா கனவில் வந்தார்? அவர் தன் அறைக்குள் போகச் சொன்னார்.
ஒருவேளை என் குழப்பம் தீர ஏதோ ஒரு விஷயம் அவர் அறையில் இருக்கிறதா? ஆனால் நான் நிர்பந்தத்தில் இருந்தேன். ஐயாவின் அறைக்கு என்னால் போக முடியாது. முதலாளியம்மா அங்குதான் இருந்தார். கணவரின் துக்கத்தால் அவர் அங்கேயே அடைந்து கிடந்தார். நான் ஒரு வாலிபன், அதுவும் வேலைக்காரன். நள்ளிரவில் அவரது அறைக்குள் போவது நல்லதல்ல. நான் என் கனவை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். கடைசியில் தலையை உதறிவிட்டு நாள் முழுவதும் எல்லார் வாயிலிருந்தும் ஐயாவை பற்றி கேட்டதால் அதனால் வந்த கனவாக இருக்கும். நிஜத்திற்கும் இதற்கும் தொடர்பிருக்காது என்று நினைத்தேன். இப்படியே இரவு விடிந்தது. காலை பொழுது வந்தது. நான் என் மனைவி பூனம் நம்பருக்கு அழைத்தேன். என் குரலை கேட்டதும் அவள் விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். நீங்கள் ஏன் என்னை தனியாக விட்டு போனீர்கள்? நம் மகள் இரவு முழுவதும் அழுது கொண்டிருக்கிறாள். என்னால் சமாளிக்க முடியவில்லை. நீங்களே வந்து குழந்தையை சமாதானப்படுத்துங்கள் என்று அழுதாள்.
என்ன ஆச்சு பூனம்?
நீ இவ்வளவு பலவீனமானவள் இல்லையே. நீ தைரியசாலி. இந்த கடினமான நேரமும் கடந்து போகும் என்று அவளை தேற்றினேன். பிறகு ஐயாவின் மரணத்தை பற்றியும் அவளிடம் சொன்னேன். அவள் மிகவும் வருத்தப்பட்டாள். கார்த்திக், அவர் எப்படி திடீரென இறந்தார் என்று கேட்டாள். எனக்கு தெரியவில்லை பூனம்.
ஆனால் நான் கிளம்பும் போது என்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று சொன்னார்.
அந்த விஷயம் என்னவென்று அவர் சொல்லாமலேயே போய்விட்டாரே என்றுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. தன் மனதில் இருந்ததை என்னிடம் சொல்ல அவருக்கு விதி கொஞ்சம் கூட அவகாசம் கொடுக்கவில்லையே என்றேன். பிறகு என் கனவை பற்றியும் அவளிடம் சொன்னேன். அவள் திடுக்கிட்டாள். கார்த்திக், இறந்தவர்கள் சும்மா யாருடைய கனவிலும் வரமாட்டார்கள். நிச்சயமாக அவர் உன்னிடம் எதையோ சொல்ல விரும்பி இருக்கிறார். நீ தூக்கத்திலிருந்து எழுந்ததும் ஏன் ஐயாவின் அறைக்கு போகவில்லை என்று கேட்டாள். பூனம், நீ என்ன சொல்கிறாய்? அது நள்ளிரவு நேரம். மால்கின் தனது கணவரின் சோகத்தில் அங்கேயே தான் இருக்கிறார். நான் ஒரு வேலைக்காரன். இந்த நேரத்தில் நான் அவரின் அறைக்குள் போவது மரியாதையாக இருக்காது என்றேன். கார்த்திக், உன் கனவை பற்றி முதலாளியம்மாவிடம் சொல்லிவிடு. ஒருவேளை அவர் உனக்கு உதவக்கூடும் என்று பூனம் ஒரு யோசனையை சொன்னாள். ஆமாம், இப்போது அதுதான் சரியாக இருக்கும் என்று முடிவு செய்தேன். பிறகு மகளை பற்றி விசாரித்தேன். அந்த நேரம் பார்த்து பணிப்பெண் என் அறைக்குள் வந்தாள். ஐயா, அம்மா வண்டியை எடுக்கச் சொன்னார்கள் என்றாள். நான் தலையசைத்துவிட்டு அழைப்பை துண்டித்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தேன். நான் காரை ஸ்டார்ட் செய்தேன். முதலாளி அம்மா வந்து உள்ளே அமர்ந்தார். என்னை அலுவலகத்திற்கு அழைத்துச் செல் என்றார். நான் வண்டியை அலுவலகம் செல்லும் சாலையில் திருப்பினேன். அப்போது முதலாளியம்மா என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். கார்த்திக், நீ எவ்வளவு படித்திருக்கிறாய்?
ஐயா கூட என்னை கேட்டிராத ஒரு கேள்வியாக அது இருந்தது. அம்மா, நான் பத்தாம் வகுப்பு தான் படித்திருக்கிறேன் என்று சொன்னேன். முதலாளி அம்மா மெல்லிய குரலில் பேச ஆரம்பித்தார். கார்த்திக், உன் ஐயா இறப்பதற்கு முன் விசித்திரமாக பேசினார். அவர் எனக்கு ஏதாவது நேர்ந்தால் நீ கார்த்திக்கை நம்பலாம். அவன் ஒரு நல்லவன், நேர்மையானவன். அவனுக்கு படிப்பு குறைவாக இருந்தாலும் அலுவலக விஷயங்களில் அவன் உனக்கு துணையாக இருப்பான். உனக்கு சிரமம் இருக்காது என்று சொன்னார். கார்த்திக், உண்மையை சொல்கிறேன். எனக்கு இந்த வியாபாரம் தொழில் எதை பற்றியும் தெரியாது. நான் இதை எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை. எனக்கு உறவினர்கள் என்று சொல்லவும் யாரும் இல்லை. இப்போது நீதான் உன் அதிபரின் மரண சாசனத்தை பின்பற்ற வேண்டும். எனக்கு நீதான் உதவ வேண்டும் என்றார். அம்மா, நான் கிராமத்தை சேர்ந்தவன். குறைவான படிப்பைத்தான் முடித்திருக்கிறேன். வியாபாரம் பற்றி எனக்கு சுழியளவும் தெரியாது. நான் எப்படி உங்களுக்கு உதவ முடியும் என்று குழப்பத்துடன் கேட்டேன். முதலாளி அம்மா சொன்னார், பார் கார்த்திக், இது உன் ஐயாவின் மரண சாசனம். உன் வேலை என்னவென்றால் நீ உன் ஐயாவின் நாற்காலியில் அமர்ந்து கொள்வாய். நீ எல்லா காரியங்களையும் ஒரு மேற்பார்வையாளரை போல் கவனித்துக் கொள்வாய். மீதமுள்ள வர்த்தக விஷயங்களை எல்லாம் மேலாளர் பார்த்து கொள்வார். நான் இன்னும் உன் ஐயாவின் அஸ்தியை கரைக்கவில்லை. அவருடைய பதினாறாம் நாள் சடங்கு முடிந்த பிறகுதான் நான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று யோசிப்பேன். நீ நினைத்து பார்க்க முடியாது கார்த்திக். நீ ஐயாவின் நாற்காலியில் அமர்ந்தால் உன் மாத சம்பளம் லட்சக்கணக்கில் இருக்கும் என்றார். முதலாளி அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். இது என் அதிர்ஷ்டத்தின் கதவு என புரிந்தது. முதலாளி அம்மா என்னிடம் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் போது நான் அவரை மறுக்க முடியவில்லை. நாங்கள் அலுவலகத்திற்கு சென்றோம். இங்கே எல்லோரிடமும் இன்று முதல் கார்த்திக் தான் இந்த அலுவலகத்தின் அதிபர். நீங்கள் அனைவரும் அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்று இந்த அறிவிப்பை நான் வெளிப்படுத்துகிறேன் என்று அறிவித்தார். முதலாளியம்மா சொன்னதை கேட்டு அங்கிருந்த ஊழியர்கள் அனைவரும் என்னை விசித்திரமாக பார்த்தனர். அடுத்த கணமே என் அந்தஸ்து மாறி போனது. நான் ஒரு சாதாரண ஓட்டுநரிலிருந்து ஒரு பெரிய நிறுவனத்தின் அதிபர் ஆகிவிட்டேன். நான் அங்கு வெறும் மேற்பார்வையாளராக இருந்தாலும் ஊழியர்கள் அனைவரும் என் முன் தலை வணங்கி நின்றனர். நான் தினமும் அலுவலகம் வர தொடங்கினேன். நான் எடுக்கும் முடிவுகளின் அடிப்படையிலேயே எல்லா ஊழியர்களும் வேலை செய்ய தொடங்கினர். அனைவரும் என்னை கண்டு பயந்தனர். பணிவுடன் நடந்து கொண்டனர். ஒவ்வொரு கோப்பும் என் முன் கொண்டு வரப்பட்டது. யாருக்காவது விடுப்பு வேண்டுமென்றால் அவர்கள் என்னிடம் வந்து விண்ணப்பித்தார்கள். இந்த வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருந்தது. என் நாட்கள் இப்படி மாறும் என்று நான் கனவிலும் கூட நினைக்கவில்லை. உடனடியாக என் வாழ்க்கை தரத்தின் முன்னேற்றம் பற்றி என் மனைவி பூனத்திடம் தெரிவித்தேன். அவள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனாள். இப்போது உங்கள் சம்பளமும் அதிகமாகிவிட்டதல்லவா?
என்னை உடனே நகரத்திற்கு வர வையுங்கள் என்று வற்புறுத்தினாள். ஆமாம் ஆமாம், நிச்சயம் அழைக்கிறேன். நான் இப்போது ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறேன். அது முடிந்ததும் நான் உன்னை நிச்சயம் இங்கே அழைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னேன். கார்த்திக், அப்படி என்ன விஷயம்? நீங்கள் என்னை கவலை கொள்ள வைக்கிறீர்கள் என்றாள் பூனம். கவலைப்பட ஒன்றுமில்லை, இது அலுவலக வேலைதான். ஒரு முறை தீர்வு கிடைத்ததும் உனக்கு சொல்கிறேன் என்று பூனத்திடம் பொய் சொன்னேன். ஆனால் எனக்கே என்னை தேற்றிக்கொள்ள முடியவில்லை. என் மிக பெரிய சிக்கல் என் கனவுதான். ஒவ்வொரு இரவும் கனவில் ஐயா வருவார். அவர் என்னிடம் என் அறைக்கு செல் என்று சொல்வார். ஆனால் நான் எப்படி போக முடியும்? என் கணவரை இழந்த விதவையான முதலாளி அம்மா இருக்கும் அறைக்குள் நான் நள்ளிரவில் நுழைவது மிக மோசமான செயலாகுமே. ஒருவேளை முதலாளியம்மா கோபப்பட்டால் என் நிலை பறிபோய் விடுமோ? என் லட்சக்கணக்கான சம்பளம் ஆபத்தில் சிக்குமோ என்ற பயமும் எனக்கு இருந்தது. அதனால் ஒவ்வொரு இரவும் என் கணவனின் ரகசியத்திற்காக நான் வருந்தினேன். முதலாளி அம்மாவுக்காக நான் அலுவலகம் பொறுப்பேற்று ஒரு மாதம் முடிந்துவிட்டது. இப்போது என் கையில் என் முதல் மாத சம்பளம் கிடைத்தது. நான் மகிழ்ச்சியில் திளைத்தேன். ஒரு நாள் நான் அலுவலகத்தில் அமர்ந்திருந்த போது முதலாளி அம்மாவிடம் இருந்து அழைப்பு வந்தது. கார்த்திக், உடனே வீட்டுக்கு வா, உனக்கு நான் ஒரு விஷயத்தை காட்ட வேண்டும் என்றார். எதற்காக அந்த அவசரம் என்று குழப்பத்துடன் நான் எழுந்து காரில் ஏறினேன். வீட்டுக்கு சென்றபோது முதலாளி அம்மா அறையின் நடுவே அமர்ந்து விம்மி அழுது கொண்டிருந்தார். என் பதற்றம் கூடியது. அம்மா, என்ன ஆயிற்று? ஏன் இப்படி கண்ணீர் விடுகிறீர்கள் என்று கேட்டேன். முதலாளியம்மா என் முன் ஒரு தாளை வைத்தார். இன்று என் அறையை சுத்தம் செய்த போது இது கிடைத்தது. இது உன் பெயருக்கு என் கணவர் எழுதிய கடிதம் என்று சொல்லி மேலும் அழுதார். கார்த்திக், இந்த கடிதத்தை படியுங்கள். என் கணவர் உன்னிடம் அப்படி என்ன சொல்ல விரும்பினார்? எதற்காக கடிதத்தை நாடினார் என்று கேட்டார். நடுக்கத்துடன் அந்த கடிதத்தை என் கையில் எடுத்தேன். அதன் மேலிருந்த பசையை மெதுவாக உரித்தேன். அந்த கடிதத்தை படித்து நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அதில் ஐயா எழுதியிருந்தது, அன்புள்ள கார்த்திக், நீ திருமணமானவன் என்றும் உனக்கு விரைவில் குழந்தை பிறக்கப் போகிறது என்றும் நான் அறிவேன். இருந்தபோதும் நான் உன்னிடம் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். கார்த்திக், நீ நல்ல மனிதன். நான் உன்னை பற்றி நிறைய விசாரித்தேன். உன்னிடம் எந்த கெட்ட குணமும் இல்லை. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தான நோய் இருப்பது மருத்துவர்களால் தெரிய வந்துள்ளது. நான் மிக விரைவில் இந்த உலகை விட்டு பிரிந்து விடுவேன். என் மனைவி என்னை தவிர இந்த உலகில் வேறு யாரும் இல்லாதவள். அவள் தனியாகி விடுவாள். அதனால் நான் உன்னிடம் கேட்டுக்கொள்வது இதுதான். நீ என் மனைவியை தனிமையில் விட்டு விடாதே. நீ அவளை திருமணம் செய்து கொள். அவளுக்கு நீ ஒரு துணையாக இரு. வேறு எந்த ஒரு மனிதனையும் நான் நம்ப மாட்டேன். அவள் மிகவும் அப்பாவி. சுலபமாக மற்றவர்களின் ஏமாற்றுதலுக்கு ஆளாகி விடுவாள். கடவுள் உன்னை ஆசிர்வதிக்கட்டும். நான் இந்த கடிதத்தை படித்துவிட்டு நிலைகுலைந்து போனேன். நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று எனக்கு புரியவில்லை. முதலாளி அம்மா எதிர்பார்த்த பார்வையுடன் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். கார்த்திக், கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறது சொல்லுங்கள், நான் மிகுந்த கவலையுடன் இருக்கிறேன் என்றார். இதை நான் என் வாயால் சொன்னால் ஒருவேளை அவர் நம்ப மாட்டாரோ என்று நினைத்தேன். அதனால் அந்த கடிதத்தை அவர் பக்கம் நீட்டிவிட்டு அங்கிருந்து விலகிவிட்டேன். ஐயா என்னிடம் இப்படி சொல்ல விரும்பியது இதுதானோ என்று என் மனது யோசித்தது. என் கனவில் அவர் வந்து தன் அறைக்கு செல்ல சொன்னதும் இதற்காகத்தானோ? இப்போது நான் ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டும். என் அதிபரின் மரண சாசனத்தை நான் நிறைவேற்ற வேண்டுமா? என் மனைவி பூனத்துக்கு நான் எப்படி துரோகம் செய்ய முடியும்? ஆனால் நான் இந்த குடும்பத்துடன் இணைந்தால் என் மனைவி மற்றும் மகளின் எதிர்கால வாழ்க்கை உறுதி செய்யப்படுமே. நான் சற்று யோசித்து முதலாளியம்மா இந்த கடிதத்தை பற்றி என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அவர் பதிலை கேட்ட பிறகு ஒரு முடிவெடுப்பேன் என்று நினைத்தேன். இரவு நேரம் வந்தது. பணிப்பெண் என்னிடம் வந்து முதலாளியம்மா அழைப்பதாக சொன்னாள். நான் அறைக்கு சென்றேன். அவர் அங்கேயே அமர்ந்திருந்தார். கார்த்திக், உன் அதிபரின் மரண சாசனத்தை பற்றி நீ என்ன யோசிக்கிறாய் என்று கேட்டார். நான் தலை குனிந்தேன். அம்மா, உங்களை பற்றி என்னால் அப்படி யோசிக்க முடியவில்லை என்றேன். நான் என் வாழ்நாளில் வேறு எந்த ஆணும் என் வாழ்வில் வரமாட்டான் என்று உறுதி செய்தவள். நான் என் கணவர் மீது மிகவும் பிரியமாக இருந்தேன். ஆனால் இப்போது நான் நிர்பந்தத்தில் இருக்கிறேன். நீ என்ன செய்ய போகிறாய்? என் கணவரின் விருப்பத்தை நான் எப்படியும் நிறைவேற்றியே தீர வேண்டும். இந்த உறவுக்கு நான் சம்மதம் தெரிவிக்கிறேன். நீ உன் சம்மதத்தை சொல்கிறாயா என்று கேட்டார். முதலாளியம்மா என் கண்ணோடு கண் பார்த்து பேசினார். அவர் தன் முகத்தை மறைக்கவில்லை. அவர் என் வயதில் இருக்கும் ஒரு அழகான பெண். அம்மா, யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் அறைக்கு திரும்பி வந்து விட்டேன். ஐயாவின் கடிதம் இப்போது என்னிடம் இருந்தது. எல்லா உண்மைகளும் என் முன் இருந்தன. அதனால் ஐயா இனி என் கனவில் வரமாட்டார் என்று நினைத்தேன். ஆனால் அது என் வெறும் கற்பனை. இரவு நடுப்பகுதி. மீண்டும் ஐயா என் கனவில் வந்தார். சீக்கிரம் என் அறைக்கு செல் என்று சொன்னார். நான் துள்ளி எழுந்து விட்டேன். கடிதம் கிடைத்த பிறகும் ஏன் அவர் அறைக்கு செல்ல சொல்கிறார்? இதற்கான விடையை காண நான் துணிந்தேன். உடனே எழுந்து முதலாளியம்மாவின் அறைக்குள் திடீரென நுழைந்தேன். நான் கண்ட காட்சியால் என் கால்களுக்கு அடியில் இருந்த தரையே விலகுவது போல் இருந்தது. முதலாளியம்மா என் மீது பார்வைப்பட்டதும் நடுங்க ஆரம்பித்தார். அவர் எழுந்து ஓடி வந்து என் கையை பற்றி கொண்டார். கார்த்திக், நான் உன்னை மிகவும் காதலிக்கிறேன். இந்த ரகசியம் வெளியே தெரிய வேண்டாம். நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம். எல்லா சொத்துக்களையும் நான் உன் பெயரில் எழுதி வைத்து விடுவேன். நாம் ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம். நீ இப்போது இங்கே எதை கண்டாயோ அதை நீ பார்க்கவில்லை என்று மறந்துவிடு. உன் கண்களை மூடிக்கொள் என்று கெஞ்சினார். அம்மா, இதெல்லாம் என்ன?
எல்லாவற்றையும் நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். முதலாளியம்மா பயத்துடன் பேசத் தொடங்கினார். கார்த்திக், என் தந்தை ஒரு கோடீஸ்வரர். நான் அவருடைய ஒரே மகள். அவர் தன் அலுவலகத்தில் பணிபுரியும் ஒருவருடன் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த சொத்துக்களெல்லாம் உன் அதிபருக்கு சொந்தமானதல்ல, எனக்கு சொந்தமானவை. எனக்கும் உன் அதிபர் ஐயா ராஜுவுக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். ராஜு ஒவ்வொரு வகையிலும் ஒரு நல்ல கணவராக இருந்தார். என் வாழ்க்கை நன்றாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் ராஜு உன்னை ஓட்டுநராக வேலைக்கு வைத்தபோது உன்னை எனக்கு பிடித்து போனது. ஒவ்வொரு முறையும் என் எண்ணங்களை நான் மறுத்து கொண்டேன். நான் பல வருடங்களாக என்னை அடக்கிக் கொண்டேன். ஆனால் உன்னை விட்டு விலகி இருக்க என்னால் முடியவில்லை. இதனால் நான் ராஜுவை வழியில் இருந்து அகற்ற முடிவு செய்தேன். ஆனால் ராஜுவுக்கு எப்படியோ இது பற்றி தெரிந்துவிட்டது. அவர் உன்னுடன் பேசி உன்னை வேலையை விட்டு நீக்க விரும்பினார். உன்னை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. அதனால் நீ ஊருக்கு போன பிறகு ராஜுவின் உணவில் மெதுவான விஷத்தை கலக்க ஆரம்பித்தேன். அது அவருடைய உடலை கடுமையாக பாதித்தது. பணத்தால் எதையும் சாதிக்கலாம் என்று உனக்கு தெரியும். நான் சிலருக்கு அதிக பணம் கொடுத்து அவர்களை என் பக்கம் இழுத்தேன். ராஜுவின் மரண நாடகத்தை அரங்கேற்றினேன். ராஜுவுக்கு தொடர்ந்து மருந்து கொடுத்து மயக்க நிலையில் வைத்தேன். எல்லோரும் அவருடைய உடலை பார்த்தார்கள். ஆனால் நான் அவரை எரிக்க அனுமதிக்கவில்லை. ஏனெனில் கடைசி நேரத்தில் ஒரு விஷம் எனக்கு தெரிய வந்தது. என் சொத்துக்கள் அனைத்தையும் ராஜு தன் மரண சாசனத்தில் அவர் இறந்த பிறகு அனாதைகளுக்கு வழங்க வேண்டும் என்று எழுதி வைத்திருந்தார். அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. என் சொத்துக்களும் வேண்டும், நீயும் வேண்டும். இப்போது சொல் கார்த்திக், நீ நள்ளிரவில் என் அறைக்கு ஏன் வந்தாய் என்று கேட்டார். நான் அந்த பக்கம் மயக்க நிலையில் படுக்கையில் இருந்த ஐயாவை பார்த்தேன். அம்மா, நான் ஊரில் இருந்து வந்த நாளிலிருந்து ஒவ்வொரு இரவும் ஐயா என் கனவில் வருகிறார். அவர் என்னிடம் தன் அறைக்கு வர சொல்கிறார். அதனால் தான் நான் இன்று இங்கு வந்தேன் என்று சொன்னேன். முதலாளியம்மா சொன்னார், இனி நீ என்ன செய்ய போகிறாய்? நீங்கள் ஐயாவை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். பிறகு நான் உங்களை மணந்து கொள்கிறேன் என்று ஒரு நிபந்தனை விதித்தேன். ஒரு மனிதனின் உதவியாளராக கடவுள் இருக்கிற போது நான் அவரை துன்பத்தில் விட்டுவிடக்கூடாது என்று நினைத்தேன். கனவில் எனக்கு சைகை காட்டும் ஒருவரை நான் சாக விட மாட்டேன். முதலாளியம்மா ராஜுவை என்னிடம் ஒப்படைத்தார். நான் ராஜுவை என்னுடன் வைத்து பாதுகாத்தேன். சில நாட்களிலேயே அவர் குணமடைந்தார். எல்லா சடங்குகளுக்கும் முன்பே அவர் முழுமையாக உடல் நலம் தேறிவிட்டார். என் உயிரை காப்பாற்றியதற்கு அவர் எனக்கு நன்றி சொன்னார். நான் கிராமத்திற்கு திரும்ப கிளம்பினேன். ராஜு எனக்கு பரிசாக பத்து லட்ச ரூபாய் கொடுத்தார். நான் மறுத்தேன். ஆனால் அவர் வற்புறுத்தவே நான் அதை வாங்கிக் கொண்டேன். ராஜு தன் சொத்துக்கள் அனைத்தையும் அனாதைகள் காப்பகத்தின் பெயரில் எழுதிவிட்டு முதலாளியம்மாவுக்கு விவாகரத்து கொடுத்துவிட்டு அவருடைய வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக விலகிவிட்டார். இன்று முதலாளியம்மா தனிமையில் வாழ்கிறார். ஒரு ஆடவனுக்காக தன் கணவருக்கே விஷம் கொடுக்க நினைத்த ஒருத்திக்கு இதுதான் நியாயம். நான் இன்னும் யோசிப்பதுண்டு, ஐயா செய்த அப்படி என்ன புண்ணிய காரியம் அவருக்கு இத்தனை உதவியை செய்தது? கடவுள் ஏன் அவரை இப்படி பாதுகாத்தார்? கொல்ல நினைத்தவர்களை விட காப்பாற்றியவன் பெரியவன். கடவுள் நமக்கு மிக அருகில் இருக்கிறார் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ளவே இப்படிப்பட்ட அற்புதங்களை அவர் செய்து காட்டுவார். கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.